நானும் மதுரைக்காரன் தான்டா.
பெரியார் தான் எங்களுக்கு கொள்கை எதிரி, பெரியாரை எதிர்ப்பது தான் எங்களுக்கு கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து வீரமா பேசியிருக்காரு. பேசினதோட விளைவையும் அவர் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காரு. யாருன்னு தெரியுமா?
முப்பாட்டையன் முருகன் பாதைக்கு அழைச்சிட்டு போன Seeman அண்ணன், புரட்சி புலி, வேங்கை, சிங்கம், கரடி, மாடு அப்படின்னு
அண்ணன் சைமன் அவர்கள் தான் வந்து என்ன வேணா சொல்லலாம், குதிரை அப்படின்னு கூட சொல்லிக்கலாமா? சரி, அவர் தான் வந்து பேசி கல்லடி வாங்கியிருக்காரு.
புதுச்சேரியில பூரா வராத, ஏன்னா பக்கத்து ஸ்டேட்ல கூட உன்னை விட மாட்டாங்களேப்பா, இங்கே தான் வந்து துயரமா இருந்துச்சு, அங்கேயும் போய் துயரத்தை கொடுப்போம் அப்படின்ட்டு புதுச்சேரியில பூரா பேரியெல்லாம் தள்ளிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வெளியே என்ன இப்பெல்லாம் எரியிறாங்களே அப்படின்னு மீடியாக்காரன் கேட்டதுக்கு அங்க போய் எங்க வீட்டுல ஆம்புலேட் தான் பிடிக்கும், வெங்காயம் போட்டு பெப்பர் அடிச்சு தூக்கலா அவங்க என்ன பார் நடத்திக்கிட்டு இருக்காங்களா, ஈவினிங் மேல வந்து என்ன சரக்கு சைடிஷா கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி, அதான் வெங்காயம் அதெல்லாம் போட்டு எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு இருப்போம், செருப்பை விட்டு எரிஞ்சா 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் செருப்பு எறிங்க, அதான் எங்க வீட்டுல இருக்க கால் சைஸு.
எங்களுக்கு ஒரு கோரிக்கை தான், எரியிற செருப்பு 7, 8 அந்த அளவுல இருக்கணும், கொஞ்சம் புதுசா இருக்கணும். முட்டையை வந்து நாட்டுக்கோழி முட்டையா எரிங்க, அது அப்படியே இருந்தா கூட உடஞ்சு போயிடும். கொஞ்சம் ஆம்பலட்டா போட்டு வீசுங்க. அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம், தூக்கலா வெங்காயம், வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு முடிஞ்சா மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டு வீசி.
இது எப்படி இருக்குன்னா, அதான் இது எப்படி இருக்குன்னா, இவ்வளவு கேவலமா இறங்கிட்டேப்பா, உன்னைய மாதிரி ஒரு அரசியல் தலைவன் தான் நாட்டுக்கு வேணும்னு மக்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு 8, என் ஒய்ஃபுக்கு 7. பண்ண தப்பெல்லாம் பண்ணது அவரு. அவருக்கு வந்து பாதுகாப்பு வேற வந்து தமிழக அரசு வந்து கொடுத்துட்டு இருக்குது. அவர் வீட்டுல இருந்து 200 மீட்டருக்கு வெளியில வந்து பேரிகார்ட்லாம் போட்டு யாரும் ப்ரொடெஸ்ட் பண்ண வராதீங்க அப்படின்னு வர சொல்றாங்க.
அவர் வாய்க்கு தான் முதல் பாதுகாப்பு கொடுக்கணும். ரெண்டு போலீஸ்காரங்களை போட்டு வாய்க்கு தான் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், இந்த வாய் தான் எல்லாத்துக்கும் காரணங்கிற மாதிரி பெரிய கொள்கை தலைவரை போய் இப்படி வந்து நீங்க சொல்லி மாட்டி, இதுக்கு அண்ணாமலை எங்க அண்ணன் அவர் சொல்லியிருப்பாரு, எங்க அண்ணனுக்காண்டி நான் சப்போர்ட் பண்றேன், நான் எடுத்து தரேன், ஆனா என்ன சாயந்தரம் 4 மணி வரைக்கும் டைம் கொடுங்க, நான் படிக்கணும்.
பத்திரிகையாளர் சந்திப்பிலேயும் சில கருத்துக்களை பேசியிருக்காங்க. பெரியார் அவர்கள் அது போல சொல்லவே இல்லையா? இதை நான் சாயந்தரம் பேசுறேங்கண்ணா. பெரியார் எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். Seeman அண்ணன் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். ஆனால் அண்ணன் Seeman அவர்கள் பெரியார் அவங்க பேசியிருக்காங்கன்னு சொன்னதை எந்த புத்தகத்துல பெரியார் எழுதியிருக்காங்கிற எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். அதனால Seeman அண்ணன் யாராச்சும் போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த புத்தகத்தையும் காப்பி கொடுத்தா போதும், வேற எதுவும் வேண்டாம்.
நான் படிச்சு தேடி எந்த புக்ல ரெஃபரன்ஸ் பண்ணி கோடு பண்ணி வச்சிருக்கேன், அதை வந்து எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன்.
அதை வந்து Seeman கொடுத்துட்டா போலீஸ்காரங்க வரப்ப இந்த பாத்தீங்களா சொல்லியிருக்கிறது,
இங்க பாத்தீங்களா, நான் சொல்லலைங்க, அவர் எழுதியிருக்காரு, அதை தான் நான் காமிச்சேன் அப்படின்ற மாதிரி காமிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். சரி, எதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி? அது இவர் யாருக்கு யார் சப்போர்ட் பண்றாங்கன்னே தெரியல. இவர் வந்து நாம் தமிழர், அவர் வந்து பாஜக, ரெண்டு பேர் கட்சியை எப்போ கூட்டணி வச்சாங்கன்னு தெரியல.
கூட்டணிலாம் வைக்கலங்க, கூட்டணி மாதிரி பேசிக்குவாங்க.
கூட்டணி மாதிரி
திராவிடத்தை எதிர்க்கிறவங்க பூரா அண்ணாமலைக்கும் ஃப்ரெண்டு, சீமானுக்கும் ஃப்ரெண்டுகள். என்ன என்ன தேசிய தமிழ் எல்லாமே அவங்க வந்து எப்படின்னா, எவன்லாம் வந்து ஆளுங்கட்சிக்காரங்களையோ இல்ல எதிர்கட்சிக்காரங்களோ எதிர்க்காங்களோ, திராவிடம்னு வார்த்தை வந்தாலே எங்களுக்கு பிடிக்காதடா.
ஆரிய தமிழ் தேசியமா
தமிழ் இங்கிலீஷு எந்த மொழியில நீங்க திராவிடம் எழுதினாலும் நாங்க பேப்பர்ல எச்சியை கறி துப்பி விட்டுருவோம், இல்ல திருப்பி போட்டு
என்ன பேசினாலுமே வந்து தம்பிகள் வந்து அதை வந்து பாத்துக்கிறாங்க, ஏத்துக்கிறாங்க, எப்படின்னே புரியலங்க, சகிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கமாண்ட்ல எல்லாம் போனா தம்பிகள் அண்ணன் பெரியாரை எதிர்த்த அண்ணன் அப்படின்ட்டு.
ஏங்க பெரியார் யாருன்ற ஒரு அடிப்படை அறிவு இருக்கா இவங்களுக்கு? அந்த புரிதல் இருக்கான்றது தெரியல.
பெரியார் வந்து பெண்களை வந்து நீங்க மேல வாங்கன்னு சொன்னாரு, அவ்வளவுதான் அதோடைய ஒரு சின்ன அவுட்லைன். பெரியார் வந்து நீங்க பெண்கள் வந்து வளர்ச்சி அடைங்க.
இவங்கெல்லாம் படிச்சிருப்பாங்க, இதை படிச்சது யாரு, யாரால படிச்சாங்க அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. பெரியார் யாருன்ற புரிதல் அவங்களுக்கு கிடைச்சிரும்.
அதான் நீ சொல்றாரு, நானும் அவங்க கூட தான் இருந்தேன், என்னுடைய கொள்கைக்கு கோட்பாட்டுக்கு அவங்க எல்லாம் சரியில்லை, நான் ஒரு எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படிங்கிறதுனால அண்ணன் வந்து அவங்கள்ட்ட இருந்து விலகிட்டதாகவும்.
2008 வரையும் நானும் வந்து பெரியாரை ஏத்துக்கிட்டேன், அதுக்கப்புறமா தான் எனக்கு வந்து ஞானோதயம் வந்துச்சு, அதுக்கப்புறமா வந்து நான் பெரியாரெல்லாம் கண்டுக்கல, எனக்கு வந்து தலைவர் வேற, நான் வந்து வேற டைரக்ஷன் எடுத்துக்கிட்டேன் அப்படின்ட்டாரு.
இல்ல இவ்வளவு பேசுறியே, உன் கட்சியில கடந்த ஒரு வாரமா வந்து பாலியல் புகார் 2 புகார் பெரிய புகார் வந்திருக்கு. இப்படி சென்னையில ஆபீஸ் நடத்தி பெண்களுக்கு இவ்வளவு ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை பத்தி எந்த மீடியாக்காரனும் கேட்கறது கிடையாது. ஏங்க இப்படி சென்னையில உங்க ஆபீஸ் அது இல்லைன்னு ஒண்ணு நீ சொல்லணும், அதுவும் கிடையாது. இப்படி இவங்க கேட்கறதெல்லாம் விட்டுட்டு ஒரு உட்கார வச்சு இப்படிலாம் கேட்டு போகணும். இந்த மாதிரி இருக்கேங்க மீடியாக்காரங்க கேட்கணும், ஏப்பா உங்க ஆபீஸ்ல இப்படி பஞ்சாயத்து நடந்திருக்கே, இது பார்த்தா கும்பகோணத்துல ஒரு பஞ்சாயத்து, இவங்க எல்லாம் பாலியல் புகாரை பத்தி ஊர் பூரா பேசிட்டு அலைகிறாங்க, அண்ணே வந்து பெரியாரை எதுக்குறாரு, ஏண்டா நீங்களே வந்து வேணாம்.
எங்க தம்பிக்கிட்டே கேட்கணும், உங்க அண்ணன் மேலேயே வந்து பெங்களூர்ல இருந்து ஒரு அக்கா அடிக்கடிக்கு வந்து புகார் சொல்லிட்டு இருக்காங்களே, அது என்னன்னு கொஞ்சம் கூட கேட்க மாட்டீங்களா? உங்க அண்ணனை வந்து எல்லாத்தையும் வந்து சிரிச்சுக்கிட்டே கடந்து போறாரு, அதுல என்னதான் இருக்கு அப்படின்றத கேட்க மாட்டீங்க.
அண்ணே சீரியஸா பேசுனா அவங்க சீரியஸா பேசுவாங்க, ஏய் Seeman அப்படின்ட்டு அண்ணி வந்து கோவப்பட்டுருவாங்க. அதனால ஊர்ல பூரா அந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்காண்டி அதை பத்தியே பேசாம இருந்து மறக்கடிச்சிருவாங்க. பிளீஸ்மா நான் அனுப்பி விட்டுறேம்மா, ஏமா வீட்டுல பிரச்சனையா போகுது, பையன்லாம் தோளுக்கு மேல வளர்ந்துட்டான், பழைய கதையெல்லாம் ஏமா இழுக்கிற அப்படின்னு அண்ணே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தின கதையெல்லாம் ஊருக்கும் தெரியும் நாட்டுக்கும் தெரியும்.
சரி அண்ணன் எப்படி இருக்கா? அதே பனையூர் பக்கத்துல இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து அறிவிக்கிறாராம்.
ஆமா, ஏன் அப்படின்னா இதை நியூஸ்காரங்க எப்படி போட்டாங்க அப்படின்னா, விஜய் கட்சியை சார்ந்தவர் வந்து ஒரு பெரிய அறிவாளி வந்து அறிவை வந்து திணிச்சு என்ன நடக்குது, ஆனா நல்ல விஷயம் தான் சொல்லியிருக்காரு. வந்து ஒரு அறிவான ஆள் தான். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னைய வந்து புஸ்ஸி ஓவர்டேக் பண்றாரு.
அதாவது வியூக வகுப்பாளர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, ஸ்ட்ராட்டஜிக்.
என்ன இவங்க என்ன கர்ணனா, என்ன என்ன இது இதுல மகாபாரதத்துல இருக்காங்களா, வியூகம் போட்டு வகுத்து இவங்க அந்த ஆள் சொல்லிட்டான் 2% கூட தேராது அப்படின்ட்டு.
விஜய் சார்னா விஜய் சார் தான். நான் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கோமாளி கூட்டம்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி? தப்பு சார் அது. இல்ல அது பெரிய தப்பு. இது 2% கூட தேராது. இப்படி போச்சுன்னா 2 கூட தேராது. நான் 30% டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சீட் கன்வர்ஷனுக்கு, பவருக்கு. எப்படி எந்த அலையன்ஸ் வருவான்? அவ்வளவுதான், நீங்க காலி. அவர்கிட்ட சொல்றதை விட இவர்கிட்ட சொல்றதுதான் பெட்டர்னு இவர்கிட்டயே நான் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணேன். அந்த டெப்த்தை பிடிச்சி அவர் வந்து இவர்கிட்ட பேசவும் மாட்டார். நீங்க அப்ரூவல் கொடுக்காம எப்படி வரும்? இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும்? புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம. இவர் சென்டர்ல நிக்கிறார், சார் பக்கத்துல நிக்கிறார். நான் டாக்டர் ராமதாஸ் இதையே தூக்கி வெளில போட்டவன். சிஎம் கேண்டிடேட் அன்புமணினா அன்புமணி மட்டும்தான். அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும்.
புஸ்ஸி ஆனந்த் தான் வந்து ஃபுல்லா தாக்கப்பட்டிருக்காரு. என்ன தாக்கப்பட்டிருக்காருன்னு பார்த்தா, புஸ்ஸி வந்து கட்சியை ஃபுல்லா கரைசல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. புஸ்ஸி சொல்றதான் கேட்கணுங்கிற கண்டிஷன் ஆகி போச்சு. விஜய் வந்து நைட் டைம்ல போய் பேசி விஜய்கிட்ட நம்ம சம்பந்தமான பெரிய பெரிய ரகசியங்களை பூரா புஸ்ஸி வாங்கிடுறாரு.
ஆமா, கட்சிக்கு ஓனர் பாத்தீங்கன்னா விஜயா இல்லைன்னா வந்து ஆனந்தா அப்படின்றதே எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு.
கட்சிக்கு ஓனர் புஸ்ஸி ஆனந்த் தானே, இதுல என்ன கேள்வி?
கட்சி அப்ப விஜய் யாருங்க?
விஜய் வந்து ஓனர் மாதிரி தான்.
அவர் என்ன சொல்றாருன்னா, சிஎம் கேண்டிடேட்டா யாரை நிறுத்துறீங்க, அவங்க தாங்க எல்லா இடத்துலயும் நீங்க வந்து முன்னிலைப்படுத்தணும். அதை விட்டுட்டு வந்து புஸ்ஸி ஆனந்த வந்து நீங்க முன்னிலை வச்சுட்டு அவர் சொல்றதான் வந்து கட்சிக்காரங்க கேட்கறாங்க அப்படின்னா அது வந்து எலெக்ஷனுக்கு எப்படி சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
வெளியூர்ல இருந்துட்டு இந்த வீட்டை வாடகைக்கு விடுறவங்க பூரா அங்க ஒருத்தனை ஒரு டுபாக்கூர் ஒருத்தனை வீட்டுல 10 வருஷம் இருந்தவனையே அவனை தான் ஓனர் மாதிரி ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவன் தான் வீட்டுல கரண்ட் பில் கட்டுறது எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பான்.
ஆமா,
அது மாதிரி தான் இவங்க கட்சியில புஸ்ஸி ஆனந்த் வந்து ஓனர் வெளியூர்ல இருக்காரு, புஸ்ஸி ஆனந்த் தான் அந்த வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த் கேஸ் போட்டு அந்த வீடை தனது சொந்தமாக்கிவாருன்னு அவங்க கட்சிக்குள்ள இருக்கவங்களே வந்து பதறாங்க.
பதறாங்க. இப்போ அங்க இருக்கக்கூடிய தம்பிகள் வந்து யார் சொல்றதுக்கு விஜயே வந்து ஏதாவது சொன்னா கூட சார் நீங்க யார் சார் நீங்க சொல்றீங்க, ஏதாவது ஆனந்த நான் கூப்பிடுங்க அவர் சொல்லட்டும் அப்படின்ற. ஏன்னா விஜயை விட இவருக்கு தான் வந்து பிஜிஎம் நடக்கிறது ரீல்ஸ் எல்லாமே பயங்கரமா பண்ணி போட்டுட்டு இருக்காங்க.
இப்ப என்ன இன்னொரு காமெடி என்னன்னா, பெரிய இந்திய அளவுல சூழ்ச்சி பண்ற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் வந்து கட்சியை சூழ்ச்சி பண்றாரு, கட்சியில வந்து யாரையும் செயல்பட விட மாட்டேங்கிறாரு. புசிட்ட போய் சொல்லி விஜயை கான்டாக்ட் பண்ற அளவுல இருந்தா போதும், ஆனா விஜய்கிட்ட கான்டாக்ட் பண்ணி புசிட்ட பேசுற அளவுக்கு ஆயிப்போகுது அப்படிங்கிற கண்டிஷன் ஆயிப்போச்சு. இப்ப அவர் வந்து பெரிய தலைவரா புஸ்ஸி ஆனந்த் வந்து ஆயிட்டாருன்னா பிரச்சனை ஆயிரும். கொள்கை தலைவரோ யாரோ ஒரு பிராண்டுனா அந்த பிராண்டு தான் விஜய் தான் அதுக்கு பிராண்டு, புஸ்ஸி ஆனந்த் பிராண்ட் ஆக்கிட்டு இருக்காரு, நீங்க அது தெரியாம நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு இன்னொருத்தர்கிட்ட வந்து பேசி பாவம் அவங்க அடுத்த நாளே வந்து மாவட்ட நிர்வாகிகளை பூரா போடுவோம் அப்படின்னு சொல்லி இதுல காமெடினா சொல்றான், நைட் டைம்ல போய் பேசிடுறாங்க, அவர் எப்படி நைட் டைம்ல எப்படி பிஹேவ் பண்றாருன்னே தெரியாது, வா வா அப்படின்ட்டு ஒரே கரைச்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேய் அதுல சொல்றேன் 2% கூட வாங்க மாட்டோம் போல இப்படி எல்லாம் இருந்தா, நான் விஜயை வச்சு 30% எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். மூளை கற்பனை, மூளை வந்து சிந்திக்கும்ல, என்ன வேணா சிந்திக்கும்ல, கனவு எப்படி வேணா வரும், காலைல எந்திரிச்சு பார்த்தா இல்லை அப்படிங்கிறது தெரியுங்கிற மாதிரி இருந்துக்க வேண்டியதான். விஜய் வந்து ஒரு பெரிய தலைவரை நாங்கள் உருவாக்கலாம்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவன் பெரிய தலைவர் ஆயிடுவேன்ட்டு அந்த பேச்சுடைய முடிவுகள் தெரியுது. வேற ஒன்றும் இல்லை, விஜய் அண்ணன் தான் எங்களுக்கு தலைவர், புஸ்ஸி அண்ணன் எங்களுக்கு தலைவர் கிடையாது. நீங்கள் வந்து ஃபோன் கால் போட்டு மாட்டிக்காதீங்க, நியூஸ்ல எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க உங்களுடைய ஆடியோக்களை பூரா பார்த்து பத்திரமா இருங்க.
இவர் சொன்ன இந்த விஷயத்தை தான் விஜயோட அப்பா எஸ்எஸ்சி அவர்கள் பல நாட்களுக்கு முன்னாடியே வந்து விஜய் கிட்ட சொல்லி சண்டைகள்லாம் போட்டிருக்காரு. அவர் என்னடான்னா அவங்க அப்பா எனக்கு அப்பாலாம் முக்கியம் இல்லைங்க, எனக்கு வந்து ஆனந்த் தாங்க முக்கியம் சார், நீங்க வாங்க சார், ஆனந்த் தான் முக்கியம் அப்படின்னு அவர் அப்பவே முடிவெடுத்துட்டாரு.
சரியான டைலாக் இருக்கு, அப்பா முக்கியம் கிடையாது, ஆனந்த் தான் முக்கியம் முடிவு எடுத்துட்டாரு.
சரி ஓகே, அது வந்து இயக்கமா இருக்கிற வரையும் ஓகே.
இவன் கூட சேராத
அது இப்போ வந்து கட்சியா மாத்திட்டீங்க, கட்சிக்கு முதன்மை பார்த்தீங்கன்னா நீங்க தான் இருக்கணும்.
அவங்க அப்பா, இவன் கூட சேராத, இவன் ரெண்டாம் நம்பர் வேலை பார்க்குற செட்டு மாதிரியே இருக்கான், எங்கன்னா கொண்டு இழுத்து விட்டுருவான், அசிங்கப்பட்டு தெரியாத, பாத்துக்க, white and white full hand, பொன் சிரிப்பு வேணா திருட்டு பார்வை அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் அவங்க அப்பா கழுவி கழுவி ஊத்தியும் அந்த விஜய் அண்ணா புஸ்ஸி ஆனந்த் தான் என்னுடைய வளர்ப்பு தந்தைங்கிற மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காரு. சரி, இதெல்லாம் இப்படி இருக்க சட்டமன்றம் நேற்று ஒரே அனல் பறக்க ஃபயரா இருந்திருக்கே, என்ன விஷயம்?
ஆமா, பஞ்ச் டைலாக்லாம் வந்து தமிழக முதல்வர் வந்து பேசினாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்லாம் வந்து சொல்லிட்டாரு.
அதை ஏன்டா எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அதிமுக காரங்க ஒரே பதறலு.
ஏ லைட்டை திருப்பாத லைட்டை திருப்பாதன்னு சொல்லிட்டு பதறிட்டாங்க.
பதறல்
என்ன மேட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை பல்கலைக்கழகம் இருக்குதுல்ல, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த பாலியல் குற்றச்சாட்டை ஞானசேகர் அப்படின்ற ஒருத்தர் வந்து கைது செய்யப்பட்டார்ல, அவர் வந்து திமுக ஆதரவாளர் தான், அவர் வந்து அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது அப்படின்னு சொன்னாரு. அப்படியே உறுப்பினராக இருந்தாலும் நாங்கள் வந்து யாராக இருந்தாலும் நாங்கள் வந்து அதற்கு தக்க தண்டனை கொடுப்போம் அப்படின்றது
சென்னையில் ஒரு மாணவி மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமை என்பது மாபெரும் கொடூரம். அதை யாராலும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. யார் அந்த சார் அப்படின்னு கேட்குறீங்க. வேற யாராவது குற்றவாளி இருக்காங்களான்னு தெரிய வந்தா மீண்டும் மீண்டும் சொல்றேன், அது யாரா இருந்தாலும் சரி, அவங்க மேல தயவு தாட்சிணமே இல்லாம காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும். அதனால நான் போய் சொன்னேன், பொல்லாத ஆட்சிக்கு சாட்சியே பொள்ளாட்சி தான் அப்படின்னு சொன்னேன்.
சொல்லியிருந்தாரு.
இது எல்லாத்தையும் சொல்லிட்டு, டேய் நீங்க பூரா பொள்ளாச்சியில் உங்க அதிமுக நிர்வாகி அவ்வளவு இது பண்ணியிருக்காங்க, இவனை நீங்க வந்து யார் அந்த சாருன்னு கேட்கறியே, எந்தெந்த சார் இருக்காங்க?
ஆமா, எங்க சைட்ல நாங்க எல்லாத்தையும் எடுத்துடுறோம். உன் ஆட்சி நடக்கும்போது உன்னோட நிர்வாகி எல்லாம் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க, இப்போ கூட பாத்தீங்கன்னா அண்ணா நகர்ல வந்து யார் மாட்டினது, அப்ப நீங்க கூட சேர்ந்து நின்னு போட்டோலாம் எடுத்துக்கிட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரிலாம் அவர் கேட்டு விட்டாரு.
ஏடா ஏடா ஒரு கட்சியில வந்து ஒருத்தன் போட்டோ எடுக்கிறேன், எடுத்த போட்டோ போடுறீங்க, முன்னாள் முதலமைச்சர் பிரைஸே கொடுத்த போட்டோ இருக்கு, உடனே அந்த காலையிலே தூக்கிட்டாங்களாம், நடவடிக்கை எடுத்துட்டாங்களாம்.
ஆமா,
அதுக்கு ஏன் கேக்குறீங்க? வேதனை. அதெல்லாம் போய் அந்த பொம்பளை பிள்ளை விஷயத்துல மிரட்டியிருக்காங்க, காம்பன்சேஷன் பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து வெளியில பேசவே மாட்டாங்க. இது வந்து வெளியே வளர விடாம வச்சுக்குவாங்க. அதான் இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி நினைச்சிட்டு இருக்காங்க.
அதாவது நேத்திக்கு வரையும் பாத்தீங்கன்னா யார் அந்த சார் யார் அந்த சார்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருந்தாங்க. எல்லா இடத்துலயும் வந்து பேட்ச் பட்டை ஹேஷ்டேக் எல்லாம் பறந்துச்சு. நேத்திக்கு வந்து சிஎம் கேட்டதுக்கு அப்புறமா எல்லாரும் கப்சிப்னு ஆயிட்டாங்க. ஐயோ என்னங்க நம்ம பக்கம் திருப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி.
திருப்புறத்தை தாண்டி நீதிமன்றமே சொல்லிட்டாங்க, இது நீங்க ஒரு அரசியல் போக்கு கொண்டு போறீங்கடா, இது அரசியல் கிடையாதுடா, ஒரு பொம்பளை புள்ள வாழ்க்கை அளவு தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க அப்படின்ட்டு சொல்லி சொன்ன விஷயத்தை இவங்க இந்த அளவுக்கு ஆக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற சொல்லக்கூடிய இந்த சூழல்ல தான் பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு வந்து இந்தியாவிலேயே பெண்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் வந்து தமிழ்நாடு வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடியவங்களாம் ரொம்ப பெட்டராக தான் இருக்காங்க பெண்கள். நீங்கள் வெளியே இருக்கிற பெண்கள்கிட்ட கேட்டாலே தெரியும்.
இவங்க ஆளுங்கட்சிக்காரங்க வேலை பார்க்கறது பிடிக்கலையா என்னன்னு தெரியல. எதிர்கட்சிக்காரங்களுக்கு இவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அதை கிளப்பி விட்டு பஞ்சாயத்துகள் பண்ணி இதை வந்து ஒரு விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அது ரொம்ப பெரிய பூதாகரமா ஆகும். இது என்ன இவங்க கேட்கறது என்னன்னா, டேய் நாங்கள் நடவடிக்கை எடுக்கல, அதை பத்தி நாங்கள் பேசாட்டி கூட பரவாயில்ல, இவ்வளவு விஷயம் செஞ்சிருக்கோம், இதுல வந்து நீங்க வந்து ஒரு கிளப்புறீங்கன்னா நீங்க எவ்வளவு ஒரு கேவலமான ஆளுங்க அப்படின்ட்டு. நீங்க எங்கடா லேடிஸுக்கு சப்போர்ட் பண்ணீங்க, உங்க ஆட்சியில் அவ்வளவு கேவலமா நடந்திருக்கு, உன் நிர்வாகி அதிமுக நிர்வாகி இப்படிலாம் பண்ணியிருக்கேன், அதை அவனை உடனே நீக்கிறீங்க, இதெல்லாம் வெளியே தெரியாமே பேசிக்கிறீங்களே, இப்ப இந்த பிரச்சனையை இவ்வளவு தூரம் கொண்டு போறீங்களே, உங்களுக்கு அறிவு இருக்காடான்னு.
சட்டசபைக்கு வந்தால் இதெல்லாம் பேசி நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்களோ என்னமோ தெரியல. அதுக்காகவே பார்த்துப்பாங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர் வந்து சட்டமன்றத்துக்கு வரல. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்களுக்கு சொந்தமான பல இடங்கள்ல வந்து ரைடு போயிட்டு இருக்குது, இடி ரைடு போயிட்டு இருக்கு.
இடி
டக்குன்னு இவர் என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்டா எனக்கு அவங்களுக்கு வந்து மர்ம காய்ச்சலுங்க, அதனால வந்து அவர் வந்து வெளியில வர முடியலங்க அப்படின்ட்டாங்க.
எலெக்ஷன் டயத்துல இடி போட்டு மிரட்டுற மாதிரி ஃபீல் பண்ணி அவர் வந்து காய்ச்சல் வந்துருச்சு. அவர் இடி வந்ததுன்னா சொந்தக்காரங்க வீட்டுக்கு இடி வர்றதுக்கும் இவருக்கு காய்ச்சல் வர்றதுக்கு என்ன சம்மந்தம்னு நெட்ல ஃபுல்லா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்போம்.
ஆமா சரி, இவர் வந்து இவர் யார் அந்த சார் யார் அந்த சார் இவர் கேட்டுட்டு இருந்தார்ல, இவரே ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சைட்ல இருந்து ஓபிஎஸ் ஆதரவாளர் ஒருத்தர் வந்து, சார் நீங்க வந்து ஆட்சி காலத்துல இருக்கும்போது அங்க கொடநாட்டுல வந்து கரண்ட் கட்டாச்சு, அப்ப யார் சார் பண்ணது? அங்க இருக்க கூட கொலை கொள்ளையெல்லாம் யார் சார் பண்ணது? யார் சார் அந்த சார்
அந்த அதோட கேமரா ஆஃப் பண்ண சொன்ன சார் யாருன்னு உடனே
சார் யாரு அப்படின்னு கேட்டாரு. சிசிடிவி யாரு ஆஃப் பண்ணா அப்படின்றத கேட்ட உடனே இந்த பக்கத்துல பதிலே வரலைங்க.
பல சார் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல அதிமுக எத்தனை சார் இருக்காங்கிறத பாப்போம்.
சரி, இது பார்த்தாலும் சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல வந்து பீஃப் கடை போட்டிருக்கீங்க, நீங்க வந்து காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நிர்வாகி ஒருத்தர் வந்து கடைக்காரங்க வந்து மிரட்டுற தோரணையில இருந்திருக்காரு.
பிரியாணி போட முதல்ல எடு. நீ யார் என்ன சொன்னீங்க கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க. நீ எவனை கூப்பிடுறேன், கூப்பிடுற.
சரிங்கண்ணா, பீஃப் போடுறதுனால என்னங்கண்ணா இப்ப தப்பு?
பிபி ஆகாதமா இதெல்லாம் சும்மா நாட்டுக்கோழி நல்லா போவீங்க வருவீங்க.
ஆகாதுன்னு மீன் எடுக்க சொல்லுங்க, மீன் எடுக்க சொல்லுங்க.
என்னடா என்னங்க பிரச்சனை அப்படின்னு போய் கேட்க போனீங்கன்னா, சார் இது வந்து கோவில்லாம் இருக்குது, இங்க வந்து இவங்க வந்து பீஃப் கடை போட்டிருக்காங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா சார் உங்களுக்கு தனியாக கூப்பிட்டு வச்சு கேட்டா நாங்கள் வந்து அவங்ககிட்ட கடையை காலி பண்ணுங்கன்னு தான் சொன்னேன், இங்க வந்து பீஃப் இருக்குன்னா நாங்கள் சொல்லலன்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு பிளேட்டை மாத்தி போட்டு பேசிட்டாரு.
அதெல்லாம் ஃபுட் கண்ட்ரோல் பாட்டு வாங்க, நீ போடான்னு சொல்லிட்டாங்க.
ஆமா சார், நீங்க உங்களுக்கு உணவுல ஏதாவது பிரச்சனைனா நீங்க சொல்லுங்க, அது தூய்மை இல்லைன்னா சொல்லுங்க, பீஃப் விற்க கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய எந்த சட்டமும் சொல்லவே இல்லை. நீங்க யார் சொல்றது? நீங்க ஃபர்ஸ்ட் யார் சார் அப்படின்னு நான் வந்து பாஜக நிர்வாகிங்க. ஓ சார் அப்படிங்களா, நீங்க அப்படிதான் சொல்லுவீங்க, தெரியும் தெரியும், நீங்க தானே அப்படின்ற மாதிரி அவங்கள கூப்பிட்டு, சார் இது வந்து உத்தரப்பிரதேசமோ மத்திய பிரதேசமோ கிடையாது, இது வந்து நார்த்து கிடையாதுங்க, இது வந்து தமிழ் மண்ணு, தமிழ்நாடு, இங்க வந்து உணவு சுதந்திரம் எல்லாருக்கிட்டையும் இருக்குது, நீங்க இதெல்லாம் பேசாதீங்க, உங்களுக்கு வேணான்னு நீங்க வந்து மூடிட்டு போங்க, வாங்குறவங்க வாங்குவாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க.
வாங்க பாய், தெரியும் பாய், நீங்க வருவீங்கன்னு தெரியும் பாய். என்னத்த சொல்றது, இவங்களுடைய இதே வேற தலைவா. இவங்க மாடுங்கிறத செகண்டரி தலைவா. இவங்க வந்து ஹிந்து விஷயத்தை வந்து உள்ள திணிக்கிறேங்கிற பேர்ல இருக்கிறவனை பூரா பொழப்பு பண்ண விட மாட்டாங்க, வாழவே விட மாட்டாங்க இவங்க கடைசி வரைக்கும். அதனாலதான் மக்கள் இவங்க இன்னைக்கு வரைக்கும் உள்ளுக்குள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க.
இதுவே மற்ற ஸ்டேட்டா இருந்தது, அதாவது பாஜக ஆளக்கூடிய ஸ்டேட்டா இருந்தா இது வந்து பூதாகரமா இருக்கும், அவங்க அடிச்சு கொன்னாலும் கொண்டிருப்பாங்க. இங்க வந்து அதெல்லாம் பண்ண முடியல, என்னதான் உள்ளுக்குள்ள வந்து ஒரு வெறுப்பு இருக்கதான் செய்யும்.
ஒரு வெறுப்பு இருக்க தான் செய்யும் இவங்க.
சரி ஓகே, இதோட இந்த ஷோவை முடிச்சுக்கலாம். வீடியோ பார்த்தாங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வாய்ஸ் ஆஃப் Floridiansக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.